சேவித்தோன் வாழியே. இருபிசுரில் வீற்றிருக்கும் இமையோர்கோன் வாழியே. இடர்கழிய பாற்கடலை எய்தினான் வாழியே. அரிய தயரதன் மகனாய் அவதரித்தான் வாழியே. அந்தரியமும் நித்துவமும் ஆயினான் வாழியே. பெருகி வரும் பொன்னினடு பின்துயின்றான் வாழியே. பெரிய பெருமாள் எங்கள் பிரானடிகள் வாழியே. பங்கைய பூவினை பிறந்த பாவை நல்லாள் வாழியே. பங்குனியில் உருளினால் பாலுதித்தாள் வாழியே. மங்கையர்கள் திலகமென வந்த செல்வி வாழியே. மாதரங்கள் மண்மாதை மன்னுபவள் வாழியே. எங்களெழில் சேனை மன்னர் பதியமுரைத்தான் வாழியே. இருபத்தைந்து முப்பொருள் மாலியம்புகள் வாழியே. செங்கமல செய்யரங்கம் செழிக்க வந்தான் வாழியே. ஸ்ரீரங்க நாயகியார் திருவடிகள் வாழியே. மேதினியில் கைலாசி விசாலத்தோன் வாழியே. வேதத்தை செந்தமிழால் திருத்திவைத்தான் வாழியே. ஆதி குருவாய் வாழியே. கோடி தொழுவோன் வாழியே. நாதனுக்கு நாலாயிரம் உரைத்தான் வாழியே. மதுமதுர கவி வணங்கும் நாவீரன் வாழியே. மாதவன் பொற்பாதுகையாய் வலம் வருவோன் வாழியே. அருள்நாதன் சடகோபன் கையத்தின் வாழியே. அருளாளர் அடிபணிந்தோன் வாழியே. அருட்கட்சி நம்பியவரை ஆதரித்தோன் வாழியே. பக்தியுடன் பாடியதை பகிர்ந்திட்டான் வாழியே. பதின்மக்களை உற்றோர்களை கலந்து வந்தான் வாழியே. சுத்தமகிழ் மாறனடி தொழுதோன் வாழியே. தொல்பெரிய நம்பிசரண் தோன்றினான் வாழியே. சித்திரைகள் அழகெல்லாம் திறக்கவல்லோன் வாழியே. சீர்பெரும்புதூர் முனிவன் திருவடிகளை வாழியே. வாழியே. 74க்கு மென்மான் வாழியே. கண்ணை மருதில் தெரிந்த பாடியதோன் வாழியே. பரகால நடியினை பரமுபவன் வாழியே. கண்டவனும் நம்மாழ்வார் சமனானான் வாழியே. தாரணியும் விண்ணுலகும் தானுடையோன் வாழியே. எங்களையும் புரிந்தும் எம்பெருமானார் வாழியே. சித்திரையில் செய்ய திருவாதிரையோன் வாழியே. செய்ய தாமரை தாளினை வாழியே. சேலை வாழி திருநாபி வாழியே. துய்ய மார்பும் புரிநூலும் வாழியே. சுந்தர திருத்தோளினை வாழியே. கையும் ஏந்திய முக்கோலும் வாழியே. கருணை பொங்கிய கண்ணனை வாழியே. பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்தி வாழ புகழ்வாழ வாழியே. அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மன்னர்கள் வாழ மணவாள மாமுனியே இன்று கொண்டாடு.
உயர்வர உயர்நலம் உடையவன். இல்ல, முடிச்சிடலாம். காலையில பாஸ் பண்ண உயர்நலம் உடையவன் எவனவன்? மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன்? அயர்வரும் என் மனமே. முருத்தம் மேதை முழுமழை காத்தவன். அன்று ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே.
நம்மினை கோயிலே கோயும் வீயுமாறு செய்வான் திருவேங்கடத்தாயன். நாள் மலராம் அடித்தாமரை வாயுள்ளும் மனத்துள்ளும் வைப்பார்கட்கே. அழுவன் தொழுவன் ஆடிக் காண்பன் பாடி அலற்றுவன் கழுவல் வினையால் பக்கம் நோக்கி நாணிக்க விழுந்திருப்பன். செழுவொன் பழன குடந்தை திறந்தாய் செந்தாமரை கண்ணா தொழுவேனே உன்தாள் சேரும் வகையே சூழ்கண்டாய். அகலில்லே உறையுமென்று அலமேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆள்வானே. நிகரில் அமரர் முனிகணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே. புகழொன்றில்லா வடிவே உன்னடி கீழ் அமர்ந்து புகுந்தேனே. வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தம் தமர் எமர் எமரிடம் புகுந்தென்று வைகுந்தம் அமரும் முனிவரும் வியந்தனர். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. முனியே நான் முகனே முக்கண்ணப்பா என் பொல்லா கனிவாய் தாமரை கண்கரு மாணிக்கமே என் கல்வா. தனியே நாருயிரே என் தலை திசையாய் வந்திட்டு இனி நான் போகலொன்றேன் ஒன்றும் மாயம் செய்யேல் என்னையே. சீதக்கடல் உள்ளமுதுண்ண தேவகி கோதை குழலால் யசோதைக்கு போதந்த பேதை குழவி பிடித்து சுவை துண்ணும் பாத கமலங்கள் காணீரே பவளவாயிர் வந்து காணீரே. முத்தும் மணியும் வைரமும் நன்பொன்னும் கத்தி பதித்து தலை பெய்தார் போல் எங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்த வாக்கானீரே பொன்னுதலீர் வந்து காணீரே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. அத்தனாகி அன்னையாகி ஆளும் எம்பிரானுமாய் ஒத்த ஒவ்வாத பல்பிறப்பொழித்து நம்மை ஆட்கொள்வான். முத்தனார் முகுந்தனார் புகுந்து நம்முள் மேவினார் எத்தினால் இடர்கடல் கிடத்தி ஏழை நெஞ்சமே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேனே ஆயத்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி வடகிற கடவுளெந்தை அரவணைத்து துயிலுமா கண்டு உடலெனக்கு உருகுமாறே என் செய்வேன் உலகத்தீரே. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலம் தர செய்யும் நீ விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தன்னிலும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயிர் இன்பத்தில் திறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தம் கலவையே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்ந்து பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால் வேயே பூம்பொழில் சூழ் விரையார் திருவேங்கடவா நாயே வந்தடைந்தேன் நல்கி ஆளென்னை கொண்டருளே. எப்பாவம் பலவும் இவையே செய்து இழைத்தொழிந்தேன் முப்பா நின்னடியே தொடர்ந்தேத்தவும் நிற்கின்றேன். செப்பா தின்கரை சூழ் திருவேங்கட மாமலை என் அப்பா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துவிட்டேன் பெரியோன் ஆயின பின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன். கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. பாரமாய பழவினை பற்று அறுத்து என்னை தன் வாரமாக்கி வைத்தான் வைத்தது அன்றி என்னுள் புகுந்தான். கோரமாதவம் செய்தனன் கொல் அரியே அரங்கத்தம்மான். ஆரமார்வதன்றோ அடியேனை ஆட்கொண்டதே. ஆலமாமரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத்து அரவின் அணையான். கோலமாமணி ஆரமும் முற்றத்தாமமும் முடிவில்லதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டனையே நெஞ்சினையே. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே அண்டர்கோன் அணியரங்கன். என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
கொஞ்சம் ஆர்த்தி நிக்கிறாங்க, அவங்களாம் ஆர்த்தி எடுத்துட்டு
அர்ச்சனை பண்ணிடுவாங்க. அர்ச்சனை பண்ணிட்டு மங்களம்.
இது அவங்க இருந்தாங்க, இது அதை முக்கியமா அது முக்கியமா? கொஞ்சம் இருக்கிறீங்களாம்மா ஒரு ஹாஃப் அன் அவர்?
அர்ச்சனை பண்ணிட்டு
போயிட்டு வரீங்களா?
பல்லாண்டுக்கு
முப்பதோர் தலைவா பெரியாழ்வார்க்கு
கைகள் நெஞ்சே நீ உணர்ந்து பார். ஆழ்வார் திருமகளார் ஆண்டாள் மதுரகவி ஆழ்வார் எதிராசர் இவர்கள் வாழ்வார்.
வந்துதித்த மாதங்கள் நார்கள் தன்னும் வாசியை
இந்த உலகோர்க்கு உரைத்தோம் யாம். இன்றோ திருவாடி பூரம் எமக்காக அன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள். குன்றாத வாழ்வான வைகுந்தம் வான்போகும் தன்னை இரண்டு ஆழ்வார் திருமகளாய் பெரியாழ்வார் பெண்பிள்ளையாய்
प्रचोदयात्.
ஓம் அனந்த கிருஷ்ணா போற்றி. ஓம் அரங்கமாநகருளானே போற்றி. ஓம் அற்புத லீலா போற்றி. ஓம் அச்சுதனே போற்றி.